Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் படிப்படியாக பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து திமுகவுக்கு போவான்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. திமுக விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தாவைக்கால போயிருக்காரு, விஜய் கட்சியோட இணைஞ்சிருக்காரு. ஸோ ஒருவேளை திமுகவுக்கு போயிருந்தா வந்து என்ன சொல்லுவாங்க, துரோகின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் டிடி தர சசிகலா அணியில தான் இணைவான்ற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு. அப்படி இணைஞ்சிருந்தாலுமே பெரிய லெவலில் ஆச்சரியம் கிடையாது இல்லை அதில். ஆனால் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி இணைஞ்சாதான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி. தொடர்ந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக சீனியர்கள் எல்லாமே திமுக பாஜகன்ற மாதிரி போயிட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் போனால கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்துன்றாங்க. அதே மாதிரி வந்து 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கெடு வச்சிருக்காரு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணையை பற்றி பேசுகிறா, நான் புது கட்சி ஆரம்பிப்பேன்ற மாதிரி இதுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தருன்றாங்க. கிட்டத்தட்ட வந்து அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டை தொடர்ந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள், சிட்டிங் எம்எல்ஏக்களே பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து சீட்டு கிடைக்காத பட்சத்தில், தேர்தல் நெருங்கும் சமயத்தில், தொகுதி அறிவிக்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இணையறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து கட்சி மாறினாங்கன்னா திமுகவுக்கு மாறுவாங்க. ஆனால் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி மாறினது இது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பலமாகவே பார்க்கப்படுது. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தன்னோட கட்சி அலுவலகத்தை கூட ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படத்தோட பார்த்தீங்கன்னா விஜய் படத்தை பார்த்தீங்கன்னா பேனரில் வச்சிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் நெருக்கடின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஈரோட்டில் வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அது செங்கோட்டையன் இந்த முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லாமல் எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறக்காண்டி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்க சூழ்நிலை. அதுக்கு முன்னாடி விஜய் கட்சி இணைஞ்சது மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை தந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு நெருக்கடி இருக்குது. செங்கோட்டையனோட சொந்த தொகுதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ ஜெயிக்கலன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அப்படி ஜெயிக்காத பட்சத்தில் அங்கே செங்கோட்டையனுக்கு தான் அதிக செல்வாக்குன்ற இருக்க மாதிரி வந்து பிம்பத்தை ஏற்படுத்தி அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு பலமான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். அதிமுக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மாதிரி போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேகமாக பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு. தென் மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா இதே சூழ்நிலை ஓபிஎஸ் டிடி சசிகலா பார்த்தீங்கன்னா நீக்கின அப்புறம் ஸோ தொடர்ந்து அன்வர் ராஜா, இப்போ மனோஜ் பாண்டியன், ஸோ நிறைய பேர் மருது அழகுராஜ், அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா வலுவான நபர்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்து வந்து கட்சி விட்டு நீக்கிட்டே வராரு. எடப்பாடி பழனிசாமி நீக்கிற அப்புறம் இணைச்சுக்குவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இணையிற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. அவர் வந்து ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன் கட்சியில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியே பார்த்துட்டு இருந்த ஒரு சூழ்நிலை. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் கிடையாது, அதிமுகவுக்கு இது ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்படுது. ஸோ அதனால ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ள வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் பேசாட்டி இந்த இரட்டை இலை சின்னத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போட்டியிடுற சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிடிவி தினகரன் கட்சி கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தக்கூடாதுன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. செங்கோட்டையன் கூட பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட ஒரு டீல் பேசியிருக்காராம். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே தொகுதியில் வந்து நான் போட்டிடுவேன், அது மட்டும் கிடையாது எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை நான் யூஸ் பண்ணுவேன்ற மாதிரியும், இன்னொரு விஷயம் அதிமுகவோட கூட்டணியை வச்சுக்கலாம், ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தக்கூடாதுன்ற மாதிரி ஒரு 4-5 கண்டிஷன் போட்டு தான் அந்த கட்சியில் இணைஞ்சிருக்காருன்னு தகவல் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது பின்னடைவே பார்க்க போகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சீனியர்கள், அது செங்கோட்டையன் மாதிரி சீனியர்களும் பார்த்தீங்கன்னா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.